Welcome to Sri Durai Singh real estate. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு தடவை வர்ற மாதிரி இருந்தால் நம்ம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு டெய்லி போடுற வீடியோ வந்துங்க உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்குங்க. நம்ம டெய்லியும் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்குங்க. நம்ம பெல் பட்டனை பக்கத்தில் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு 2.5 ஏக்கராங்க. நல்ல மெயின் வாய்க்கால் ஒட்டியே இருக்குதுங்க. நம்ம நெகம் ஏரியா வந்துடுதுங்க இந்த லேண்டு. நம்ம பொள்ளாச்சி கோயம்புத்தூர்காரருக்கெல்லாம் ரொம்ப பக்கமுங்க. இப்போ கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. ஒரு 2.5 ஏக்கரை சேலுக்கு வந்துருக்குது. நல்லா சூப்பரான லேண்டுங்க. பாருங்க, உங்களுக்கு ரோடு பேசுங்க. பக்கத்தில் மெயின் வாய்க்காலுங்க. மெயின் வாய்க்கால் பாருங்கள். இப்போ தண்ணி டேம்லேருந்து நிறுத்திருக்கிறாங்க. அடுத்த வாரத்தில் நெய் விட்ருவாங்க. நல்ல சூப்பரான லேண்டுங்க இது. உங்களுக்கு அப்படியே வரும் முன்னாடி லேண்டு காமிக்கணும் பாருங்கள். இந்த லேண்டு தானுங்க. ஒரு 2.5 ஏக்கரை சேலுக்கு வந்திருக்குதுங்க. ஏக்கரை பார்த்தீங்கன்னா 62 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஆனால் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்ட பூமிங்குது. நம்ம குறைச்சி பேசலாமுங்க, குறைச்சி வாங்கி கொடுக்குறனுங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, நம்மளுக்கு இருபோகம் தண்ணி போகிற மாதிரி நம்மளுக்கு ரோடு பேசுகிறது இருந்தால் சொல்லு துரசுங்க அப்படின்னு. இதெல்லாம் வந்துங்க டெய்லி இந்த மாதிரி பூமியெல்லாம் சேலுக்கு வராதுங்கண்ணா. இது என்றைக்காவது ஒரு நாளைக்கு இந்த மாதிரி பூமி சேலுக்கு வருதுங்க. ஒரு அளவான பட்ஜெட்டுங்க, சின்ன பட்ஜெட்டில் எடுத்துக்கலாமுங்க. நல்ல சூப்பர் லேண்டுங்க இது. நல்ல ஃபஸ்ட் கிளாஸான லேண்டுங்க இது. கரெக்டாக 2.5 ஏக்கர் இருக்குதுங்கண்ணா. தனி கிணறு சர்வீஸுங்கண்ணா. உள்ள ஒரு வீடு, ரெண்டு ஒரு வீடு இருக்குதுங்க, வந்து தங்கிக்கிற மாதிரி வருது வீடுங்க. அது பாருங்க, இது மாதிரி ஸ்பேர்ஸுக்கெல்லாம் போடுற மாதிரி ஒரு சாலைங்க. இது ஒரு அளவான சின்ன வீடுங்கண்ணா. இதுக்கெல்லாம் ஸ்பேர்ஸுக்கெல்லாம் போடுற மாதிரி சாலை இல்லைங்க. எல்லா சௌகரியமும் இருக்குதுங்கண்ணா. அதில் 2.5 ஏக்கராங்கண்ணா. ஒரு கிணறு வாஸ்துப்படி இருக்குங்க, முறைப்படி வாஸ்துப்படி இருக்குங்கண்ணா கிணறு. ஜல மூலையில் கிணறுங்க. பாருங்கள், தண்ணி சோர்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே மேலாலேயே இருக்குங்க தண்ணி இல்லைங்கண்ணா. இதெல்லாம் டெய்லியும்லாம் இந்த மாதிரி பூமியெல்லாம் வந்துங்கண்ணா கோயம்புத்தூருக்கு நெகரஸ்ட்டாக வந்துங்கண்ணா பூமியெல்லாம் சேலுக்கு வராதுங்கண்ணா. இவங்க ஒரு அவசர நிலையில் இருக்குன்னு சொல்லி போட்டு சொல்கிறாங்கண்ணா, பூமி கொடுத்துடல அப்படின்னு. நல்ல சூப்பரான லேண்டுங்க. ஒரு 2.5 ஏக்கரை இருக்குதுங்கண்ணா. நல்லா அருமையான லேண்டுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. மரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 வயசுக்குள்ளே தான் இருக்குங்கண்ணா. நல்ல நாட்டு மரம்ங்க. நல்ல சூப்பரான லேண்டுங்க இது. பாருங்கள், கரெக்டாக 2.5 ஏக்கராங்கண்ணா. பக்கத்தில் வாழையெல்லாம் நிறைய போட்டுருக்காங்கண்ணா. வாழையெல்லாம் நம்மளுது இல்லைங்கண்ணா, நம்மளுது இந்த தோப்பு மட்டுங்க. 2.5 ஏக்கராங்க. பக்கத்துல எல்லாம் குடியிருக்கிற பகுதி தாங்கண்ணா. பாருங்கள், பக்கத்தில் பாருங்க கெஸ்ட் ஹவுஸ் கட்டி எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்க. அதில் பக்கத்தில் வேறு லேண்டுங்க இதெல்லாங்க. இப்போ நம்ம லேண்டை வந்துங்கன்னா இதில் 2.5 ஏக்கரா மட்டும் தானுங்க. இந்த உழவு ஓட்டம் பண்ணி 100% வந்து வாஸ்துக்கு இருக்குதுங்கண்ணா. ரேட்டு பார்த்திங்கன்னா குறைவான விலை தான் சொல்கிறாங்கண்ணா. இதுலேருந்து நம்ம குறைச்சி உங்களுக்கு வாங்கி கொடுக்குறோங்கண்ணா. நிறைய பேர் கேட்டிருந்தீங்கன்னா சின்ன பட்ஜெட்டில் நம்மளுக்கு மெயின் பைக்கில் இருந்தால் சொல்லு தம்பி, நம்மளுக்கு கோயம்புத்தூர் பக்கத்துலேயே சொல்லு தம்பின்னு சொல்லி கேட்டிருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இது சூப்பரான லேண்டுங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க இந்த லேண்டு.
இது நம்ம நேரில் பார்க்கணும்னா என்ற செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கன்னா 94 42 76 58 78. நல்லா சூப்பராக இருக்குங்க இந்த லேண்டு. திரும்பவும் சொல்கிறேன்னா இந்த லேண்டெல்லாம் உங்களுக்கு வீடியோ பார்த்ததையுமே கஸ்டமர் நிறைய இருக்கிறீங்க, ஆர்வத்தில் அட்வான்ஸ் போட்டுக்குவாங்கன்னா தயவு செஞ்சு இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய கஸ்டமர் நம்மகிட்ட இருக்கிறீங்க. கோயம்புத்தூர் கஸ்டமர் ஊறப்பட்ட பேர் கேட்டிருக்கிறீங்கன்னா பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குங்க இந்த லேண்டு. இது நேரில் பார்க்கணும்னா திரும்ப வந்து என்ற செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கன்னா 94 42 76 58 78. நன்றி, வணக்கம்.